அனைவருக்கும் வணக்கம். பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய இலவச சைக்கிள் தரமற்ற முறையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகி மற்றும் முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம பாஜகவின் மாநில தலைவர் Annamalai அவர்களும் இந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. ஏன் அண்ணன் savukku shankar அவர்கள் அவர் கைது பண்றதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பும் அவரும் வந்து இதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இலவச சைக்கிள் வழங்குவதில் மிகப்பெரிய ஒரு முறைகேடுகள் நடக்குது, அது வந்து தரமற்ற முறையில் வழங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு savukku shankar அவர்களும் ஆதாரங்களுடன் அவர் தான் வந்து இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வந்தவர். என்னதான் நடந்தது, உண்மையாகவே இலவச சைக்கிள் வழங்குவதில் தரமற்ற முறையில் வந்து வழங்குறாங்களா, அதுல ஒரு பெரிய அளவுக்கு ஊழல் நடைபெற்று இருக்கா, அந்த பணம் யார் யாருக்கெல்லாம் போயிருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த இலவச சைக்கிள் திட்டம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் இருக்கும்போது இந்த ஒரு திட்டத்தை அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இலவச சைக்கிள் வழங்கும் திட்டம் யாருக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி மாணவிகளுக்கு மட்டுமே இந்த ஒரு திட்டத்தின் கீழ் இலவச சைக்கிள் அப்படின்றது வழங்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு பிறகு இது என்ன ஆகுது அப்படின்னா இதெல்லாமே வந்து அவங்க தகர்த்திட்டு ஏன் எஸ்சி எஸ்டி மாணவிகளுக்கு மட்டும் வழங்கணும், நம்ம பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்குமே வந்து நம்ம வழங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, மேலும் ஐடிஐ இந்த துறையில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் திட்டத்தை மேலும் வந்து இவங்க இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தை முதன் முதலில் அமல்படுத்தியது அப்படின்றது புரட்சி தலைவி அம்மையார் அவர்கள் தான் வந்து அவங்களுடைய பீரியட்ல இந்த ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து டிஎம்கே வரும்போதும் அவங்களும் இந்த ஒரு ஸ்கீம் அப்படியே அவங்களும் ரெகுலரா ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா கொரோனா டைம் வருது. கொரோனா டைம்ல வந்து இந்த சைக்கிள் வழங்கும் திட்டத்தை வந்து இவங்க தற்காலிகமா வந்து இவங்க நிறுத்தி வைக்கிறாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எல்லாமே வந்து நார்மலைஸ் ஆயிட்டாங்க. அவங்க அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமா வந்து மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் வந்து வழங்கல அப்படின்றதுனால திமுக அரசாங்கம் முன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திரும்பவும் வந்து இந்த ஒரு டெண்டரை வந்து திரும்பவும் வந்து இவங்க வெளியிடுறாங்க. இதுக்கு வந்து ஏ ஒன் சைக்கிள் அப்படின்ற ஒரு நிறுவனம் தான் வந்து இந்த ஒரு டெண்டரை வந்து இவங்க எடுத்தும் இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழக அரசாங்கம் ஒரு சைக்கிளுக்கு வந்து என்ன விலை அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா பசங்க ஓட்டக்கூடிய சைக்கிளுடைய விலை வந்து ஐந்தாயிரத்தி முந்நூறு ரூபாயாகவும் பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிளுடைய விலை ஐயாயிரத்தி இருநூறு ரூபாயாகவும் இதனுடைய ரேட்டை வந்து பிக்ஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டுல அஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு பசங்க ஓட்டுற சைக்கிள், பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிள் வந்து அஞ்சாயிரத்தி இருநூறு ரூபாய். ஏன் இந்த ஒரு நூறு ரூபாய் வந்து டிஃபரன்ஸ் வருது அப்படின்னா பசங்க ஓட்டுற சைக்கிளுக்கும் பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிளுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் வரும். நடுவுல பசங்க ஓட்டுற சைக்கிள்ல ஒரு கம்பி ஒண்ணு வரும், பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிள்ல அந்த ஒரு கம்பி ஒண்ணு இருக்காது, அவ்வளவுதான். அதுக்காக ஒரு நூறு ரூபாய் வந்து கம்மியாகுது பெண்கள் ஓட்டக்கூடிய சைக்கிளுடைய விலை.